ஆற்றல் என்பது இவர் அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய பெயர். இலவச பள்ளிக்கூடம் அல்ல, பூராம எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல். ஏழை எளியவனுக்கு உள்ள வேலை இல்லை, எல்லாமே கார்ப்பரேட்டு கல்விக்கான ஆட்களுக்கு மட்டும்தான் உள்ள வேலை. பிஜேபியால் இவர் தாக்கு பிடிக்க முடியல. பிஜேபியில் ஏன் தாக்கு பிடிக்க முடியலன்னா, பிஜேபியில் உயர் பதவிக்கு போகலான்னு நினைக்கிறாரு. அண்ணாமலைக்கு இவருக்கும் முரண்பாடு. நீங்கள் கல்வி கொள்ளையர்கள் பட்டியல் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன், ஜேபிஆர், பாரிவேந்தர், பச்சமுத்து, விஐடி விஸ்வநாதன், வேல்ஸ், சாராய வியாபாரிகள், இவர்களுக்கு இது ஒரு பெரிய வியாபாரம், கல்வி வியாபாரம். இதே ஃபார்முலாவில் தான் ஆற்றல் அசோக்கு கல்வி வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் ஐயா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக வேட்பாளர், ஈரோடு வேட்பாளர் aatral Ashok Kumar அவர் தாக்கல் செஞ்சிருக்கிறதுல ஐநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஆரம்பத்திலேயே வந்து அவருக்கு சில புடவைகள் கொடுக்க முயன்றது, இது போன்ற விஷயங்கள் வந்திருக்கு. யார் இந்த aatral Ashok Kumar?
இந்த aatral Ashok Kumar அமெரிக்காவில் வேலை பார்த்த ஒரு ஐடி இளைஞன். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு டாலர் பணம், இப்படி வசதியாக வாழ்ந்தவருக்கு தாய்நாட்டின் மீது ஒரு பாசம், பற்று. இவர் ஈரோடு என்பது ஒரு வளமான பூமி. ஈரோடு காவிரி கரையோரம். இது அல்லாமல் பழைய கோ கோவை மாவட்டம் டெக்ஸ்டைல், கார்மெண்ட்ஸு, இப்படி ஈரோடு, பள்ளிப்பாளையம், கருங்கல் பாளையம், இப்படி முழுக்க அந்த பகுதி முழுக்க ஜவுளி உற்பத்திக்கு பெ பெயர் போன பகுதி. இந்த aatral Ashok, வெறும் அசோக், அப்புறம் ஆற்றலாக மாறுறாரு. இவர் ஒரு என்ஜிஓவாக இங்கே வர்றார். என்ஜிஓவாக வந்து இவர் கல்வி நிறுவனங்கள், தனியார் தொண்டு நிறுவனங்கள் இது ஆரம்பிக்கிறார். இது இவருக்கு அரசியல் ஆசை வந்த பிறகு இவர் தன்னை பிரபலப்படுத்தி கொள்வதற்காக பத்து ரூபாய்க்கு உணவு, பத்து ரூபாய்க்கு உணவு தானே தவிர கல்வி இலவசம் கிடையாது, அது காசு.
பத்து ரூபாய்க்கு உணவு கிடைக்கிது. கல்வி காஸ்ட்லி. இவர் இவர் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் பூராமே இலவச பள்ளிக்கூடம் அல்ல, பூராமே எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு ஸ்கூல். ஏழை எளியவனுக்கு உள்ள வேலை இல்லை, எல்லாமே கார்ப்பரேட்டு கல்விக்கான ஆட்களுக்கு மட்டும்தான் உள்ள வேலை. அப்போது இந்தியன் ஸ்கூல், அதாவது சிபிஎஸ்சி, இந்த பள்ளிக்கூடம் வசதி படைத்தவர்கள், மேட்டுக்குடி சார்ந்தவர்கள் மட்டும்தான் அங்கே அனுமதிக்கப்படுவார்கள். இந்த ஆற்றல் தொண்டு நிறுவனம் வெளிநாடுகளில் நிதியுதவி பெற்று நடத்துகிற தொண்டு நிறுவனம், கிறிஸ்டின் மிஷினரி மாதிரி. ஆற்றல் என்பது இவர் அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய பெயர். இவருக்கு அரசியல் ஆசை வந்த பிறகு தான் இவர் பிஜேபிக்கு போகிறார். பிஜேபிக்கு போய் பிஜேபியால் இவர் தாக்கு பிடிக்க முடியல. பிஜேபியில் ஏன் தாக்கு பிடிக்க முடியலன்னா, பிஜேபியில் உயர் பதவிக்கு போகலான்னு நினைக்கிறாரு. அண்ணாமலைக்கு இவருக்கும் முரண்பாடு. அண்ணாமலையை கேட்காமலே நிறைய இவர் விளம்பரப்படுத்துகிறார், தன்னை விளம்பரப்படுத்துகிறார் தொகுதி முழுக்க.
ஆ. சரி.
தொகுதி முழுக்க தன்னை விளம்பரம் எதுக்காகப்படுத்துகிறார்னா, தன்னை அரசியலில் முன்னிலைப்படுத்துவதற்காக. இவங்க மாமியார் தான் பிஜேபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி. சரஸ்வதியினுடைய மகளை தான் இவர் கட்டியிருக்காரு. இதே போல் இவங்க அம்மா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போது இவருக்கு இயற்கையாகவே நாடாளுமன்றம் போவதற்கோ பிஜேபியில் மத்திய மந்திரி ஆவதற்கோ இவருக்கு அதிக ஆர்வம். இதற்காக தன்னை ஆற்றல் அசோக்காக மாற்றிக்கொண்டார். இப்போ இவர் உண்மையாகவே அந்த மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று உண்மையாகவே நினைத்தால் அரசு பள்ளிக்கூடங்களை பூராமே போய் ஓடு மாற்றுறாரு, பெயிண்ட் அடிக்கிறாரு, செங்கல் பண்ணுறாரு. இது இது செய்ய வேண்டிய தேவையே இல்லை. இவருடைய பள்ளிக்கூடத்திலேயே அந்த இலவச கல்வியை கொடுக்கலாமே. நீங்கள் கல்வி கொள்ளையர்கள் பட்டியல் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன், அதே போல் ஜேபிஆர், பாரிவேந்தர், பச்சமுத்து, விஐடி விஸ்வநாதன், வேல்ஸ் கல்லூரி, உடையார் மருத்துவக் கல்லூரி, எல்லா முன்னாள் சட் சாராய வியாபாரிகள், முன்னாள் அதிமுக அமைச்சர்கள். இவர்களுக்கு இது ஒரு பெரிய வியாபாரம், கல்வி வியாபாரம். இதே ஃபார்முலாவில் தான் ஆற்றல் அசோக்கு கல்வி வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார்.
ஆற்றல் என்பது அந்த என்ஜிஓ நிறுவனத்தினுடைய பெயர். இந்த ஆற்றல் பெயரை பயன்படுத்தி பயன்படுத்தி ஈரோடு தொகுதி முழுக்க தன்னுடைய பெயரை பிரபலப்படுத்திக்கிறார். என்ன நோக்கம்னா, ஒரு கார்ப்பரேட் மனநிலை தானே தவிர ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்விக்காகவோ இலவச மருத்துவமனைக்காகவோ இலவசமாக தொழில் பயிற்சி கூடத்துக்காகவோ அல்ல. இப்போ ஆற்றல் அசோக்குங்கிற பேரில் எத்தனை இலவச கல்வி, எத்தனை இலவச மருத்துவமனை, இது ரெண்டும் தான் அடிப்படை. கல்வி மருத்துவம் தான் இலவசம். இல்லை எத்தனை தொழில் பயிற்சி கல்லூரி, தொழில் பயிற்சி கல்லூரினா நீங்கள் அவன் தொழிலை கற்றுக்கிட்டு வெளியில் போய் வே வேலை பார்ப்பான். அந்த அது அது போன்ற எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை. அறுநூற்றம்பது கோடி ரூபா சொத்து மதிப்பு காமிச்சிருக்காரு. இந்த அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபா சொத்து மதிப்பு என்பது வெளிநாடு என்ஜி நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்டதா, இல்லை அவருடைய பரம்பரை சொத்தா, வசதியான குடும்பம் தான், அதில் மாற்று கருத்தில் இருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போது
நான் அவருக்கு கார் இல்லைன்றாங்க.
ஆ
அவருக்கு கார் இல்லை, சொந்த கார் இல்லை, சொத்தும்.
ஆ ஆ நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கே கார் இல்லையே. ஆ கவுன்சிலர் நாலு கார் வச்சுருக்கான். நாலு க க திமுக அண்ணா திமுக கவுன்சிலர் நாலு பார்ச்சூனர் கார் வச்சுருக்கான். ஆனால் ஆற்றல் அசோக்குக்கு கார் இல்லை, முதலமைச்சருக்கும் கார் இல்லை, எடப்பாடிக்கும் கார் இல்லை, எடப்பாடி பையன் மிதுனுக்கும் கார் இல்லை, என்ன சொல்ல போனால் தங்கமணிக்கும் கார் இல்லை, வேலுமணிக்கும் கார் இல்லை, வீரமணிக்கும் கார் இல்லை. அதிமுக காரன் போகிறாலும் டவுன் பஸ்ஸில் போயிட்டுருக்கான். அப்போது இவர்களுக்கு இந்த நாடாளுமன்ற எம்பி பதவி தேவை. ஏன் தேவைன்னா தன்னுடைய வியாபார நிறுவனங்களை வளர்த்தி கொள்வதற்காக. பச்சைமுத்துக்கு எதுக்கு எம்பி பதவி தேவை? பா பாரிவேந்தர் பச்சைமுத்துக்கு, அதே போல் ஜெகத் ரட்சகனுக்கு, இவர்களுக்கு தம்பிதுரை, டிஆர் பாலு, எல்லா கார்ப்பரேட் முதலாளிகள் பூரா டெல்லியில் தன்னுடைய நிறுவனத்துக்கான லைசன் வேலை பார்ப்பதற்கு தான் நாடாளுமன்ற பதவி தேவை. இப்போ அதே கதை தான் ஆற்றல் அசோக்குக்கு ஏடிஎம்கேல. ஏடிஎம்கேல இப்போ கொங்கு மண்டலத்தில் ஒரு கார்ப்பரேட்டாக வளர்ந்து வருகிறார். மக்களுக்கான எந்த உதவியும் போய் சேர்றதில்லை. வீரமணி என்ன வேலை மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காரு? தங்கமணி அங்கே என்ன பண்ணியிருக்காரு? வேலுமணி என்ன பண்ணியிருக்காரு? எதுவுமே செய்யலை. ஆ எடப்பாடி தான் என்ன செஞ்சுருக்காரு? எடப்பாடியுடைய சம்பந்தி கர்நாடகாவில் பெரிய கான்ட்ராக்டர். எடப்பாடி பையன் தமிழ்நாட்டில் கான்ட்ராக்டர். எப்படி? ஆனால் த காவிரியில் தண்ணி வரலன்னு ஒரு லட்சம் பேர் அடிச்சது அகதியாக வந்துட்டான்.
எடப்பாடி தமிழ்நாட்டில் இப்போ அவருக்கு ஐயாயிரம் கோடி ரூபா அவர் மேலே வழக்கு இருக்குது. தன்னுடைய உறவினர்களுக்கு பிடபிள்யூசி ஹைவேஸில் வே வேலை கொடுத்து ஒருத்தரும் வேலை செய்யாமல் ஐயாயிரம் கோடி ரூபாய் பில்லை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். அறப்போர் ஜெயராமன் அந்த வழக்கை நிலுவையில் வச்சுருக்கார். ஆ இப்போ அதே கதை தான் வேலுமணி வேலுமணியுடைய aatral ashok வேலுமணியினுடைய ஆதரவாளர். இந்த வேலு வேலுமணி ஒரு லட்சம் கோடியை உள்ளாட்சித்துறையில் தேடி வச்சிருக்கார். இப்போ ஆற்றல் அசோக்கும் அதே முயற்சி தான். எப்படியாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டா டெல்லியில் ஒரு லாபி உருவாக்கிடலாம், அதிமுகவிலிருந்து தனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அப்போ அதிமுக அங்கீகாரம் கிடைச்சா ஈரோடு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குறுநில மன்னர்கள் பெருநில மன்னர்கள் இருக்காங்க. இப்போ ஈரோட்டுக்கு அதிமுக சொல்லு சொல்லிக்கொள்ளும்படி ஆள் இல்லை. ஒன்று தங்கமணி நாமக்கல்,
ம்.
பொன்னையா திருச்செங்கோடு, வீரமணி வேலூர், வேலுமணி கோயம்புத்தூர். ஈரோட்டில் ஆள் இல்லை.
ஆ இல்ல.
அதனால் எடப்பாடியினுடைய பினாமியாக அந்த ஆற்றல் அசோக் உருவாக்கப்படுகிறார்.
ஐயா, இதுல வந்து இவ்வளவு பணம் வச்சிருக்கவங்க பதவிக்கு வரணும்னு அங்க போகும்போது இப்ப தேர்தலில் அவங்க என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சு இதை பிடிக்க பார்ப்பாங்க? அந்த களத்தை வந்து சரியா எப்படி பார்க்கணும்?
அதாவது எடப்பாடி என்ன வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்காருன்னா, நான் என்னால் ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு பண்ண முடியுது தொகுதியில்.
ஆ
நூறு கோடி எப்படி வாக்காளர்களுக்கு ப பணத்தை கொண்டு சேர்த்திடுவேன். இப்போ அவர் வீட்டில் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய்க்கு இருபத்தி ஐயாயிரம் சேலை பிடிபட்டிருக்கு. இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய்க்கு சேலை.
சரி,
அப்போது இலவச சேலை எதுக்கு? ஓட்டுக்கு.
முன்கூட்டியே களத்துல இறங்கிட்டாரு எல்லாருக்கும்.
ஆ அவர் தான் ஆற்றல் இருக்க, யாரை எப்படி மடக்கலாம், யாரை எப்படி வாக்கு வங்கி கவர முடியும்னு. இவர் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு டேட்டாஸ் என்ஜிஓ, புள்ளி விவரங்கள் வைத்திருக்கிற ஒரு தொண்டு நிறுவனம்.
ஆ
இது தொண்டு நிறுவனங்கள் எப்பவுமே டேட்டாஸை கரெக்டாக எந்த என்ன க சமூகம் ஜாதி, என்ன ஜாதி, எவ்வளோ ஏழையாக இருக்கான், எவ்வளோ பணக்காரன் இருக்கான், எந்த தொகுதியில் ம மக்கள் வீக்காக, திமுக ஓட்டு எவ்வளவு, அண்ணா திமுக ஓட்டு எவ்வளவு, இந்த டேட்டாஸ்களை எப்போவுமே என்ஜிஓஸ் வச்சுருப்பாங்க. இதன் அடிப்படையில் ஏழை எளிய மக்களை நீங்கள் இலவச வேட்டி சேலை இலவச வேட்டி சேலை கொடுக்கும்போது உள்ள ஒரு நாலு ஐநூறுரூவா நோட்டு ரெண்டாயிரரூவா போய் சேர்ந்துடும். கொடுக்கறது என்ன? சேலை. சேலைக்குள்ளே என்ன இருக்கும்? நோட்டு இருக்கும். நோட்டு ரெட்டையிலையும் இருக்கும். இதை பூரா இப்போ அள்ளிட்டு போயிட்டான் தேர்தல் கமிஷன். இருந்தாலும் இதே போன்று இரண்டு இடங்களில் பதுக்கி வச்சிருக்கார். இரண்டு மூன்று இடங்களில் பதுக்கி வச்சிருக்காரு. கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ணில் மண்ணை தூவி இருபத்தி ஐயாயிரம் இரு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய்க்கு சேலை, ஏறக்குறைய ஒரு ரெண்டரை ரெண்டரை லட்சம் சேலை வந்திருக்கும். ரெண்டரை லட்சம் சேலையை அவர் கொண்டு போய் சேர்த்திட்டார்னா அவர் அவருடைய அந்த ரெண்டாயிரம் நோட்டும் போய் சேர்ந்துடும். அதனால் இப்போ அதிமுக நினைப்பதே ஈரோடும் திருப்பூரும் தான். எப்படியா வெற்றி பெற்றுன்னு எடப்பாடி நினைக்கிறார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வாக்காளர்களை நம்பல எடப்பாடி, ஆற்று அசோக் நம்புறார். ஆற்றல் அசோக்கு சேலைக்குள்ளே ரெண்டரை லட்சம் சேலைக்குள்ளே நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு சேர்த்துருவார். ஏழை எளிய மக்கள், நீங்கள் சாதாரண மக்கள் ரெண்டாயிரம் ரூபா என்பது அவங்களுக்கு பெரிய தொகை. இதுதான் ஆற்றல் அசோக்கு மீது பிஜேபியில் இருந்து வந்த ஆற்றல் அசோக்குக்கு எடப்பாடி உடனே சீட்டு கொடுக்குற காரணம் தான். நீங்கள் செலவு என்னால் பண்ண முடியுங்க, ஒரு ஐம்பது கோடி பண்ண முடியும், இதுதான் தகுதி. அதிமுகவில் திமுகவில் ரெண்டு கட்சியிலுமே வேட்பாளராக நிறுத்தப்படுகிறவன் மக்களுக்கு உழைப்பாரா, மக்களோட அஞ்சு வருஷம் தொடர்பில் இருப்பாரா, இதெல்லாம் இந்த திராவிட இயக்கத்தில் கணக்கு இல்லை. என்ன கணக்கு?
செலவு.
ஐம்பது கோடி செலவு பண்ணி ஜெயிச்சிருவானா இந்த வேட்பாளர், ஜெயிக்க முடியுமா, இதுதான் கணக்கு. அப்போ இதில் ஆற்றல் அசோக்கு கண்டிப்பாக ஐம்பது கோடி ரூபாயை தேர்தலை இறைச்சி டேட்டாஸை வச்சு ஏழை எளிய மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கிடுவார். ஏன்னா முதல்ல பிஜேபி அனுபவம் இருந்திருக்கு.
ஐயா ஐயா அதான் ஏற்கனவே அவர் குடும்பம் பார்த்தீங்கன்னா அதிமுக குடும்பம் தான் போல் இருக்கு. திருப்பி போனவர் திருப்பி வந்து அவங்க மாமியார் மூலியமா பிஜேபிக்குள்ள போறாரு. திரும்ப உடனே வர்றதுக்கு இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணமா இருக்கு?
என்ன காரணம், அதிமுகவில் மிக எளிதாக அங்கே கால் பதிக்கலாம்.
ஆ.
பிஜேபியில் அண்ணாமலையுடைய கட்டுப்பாட்டுக்கு போ போ போகணும். அண்ணாமலை கட்டுப்பாட்டுக்கு அவர் போக விரும்பலை. அண்ணாமலை என்ன பண்ணுறார், தன்னை ப்ராஜெக்ட் பண்ணணும். அவரை அவர் வளர்வதை அவர் விரும்பலை. ஏன்னா ரெண்டு கவுண்டரு விட்டா அண்ணாமலை ஆற்றல் வந்து அண்ணாமலை ஆற்றலை விட நம்ம அசோக் ஆற்றல் வலுவாக இருக்கும்.
ம்.
அண்ணாமலையை விட ஆற்றல் யார்கிட்ட இருக்கு? அசோக்கிட்ட இருக்கு. ஆற்றல் அசோக்கிட்ட. அப்போது அண்ணாமலையோட ஆற்றல் வீக்காக போயிடும். அதனால தான் அண்ணாமலை பயந்து போய் கட்சியிலிருந்து விரட்டி விட்டார். இப்போ இவர் அதிமுகவுக்கு முயற்சி பண்ணுவார், இல்லைன்னா திமுகவுக்கு போயிடுவார். இப்போ அங்கே பிரகாஷ் இருக்கார், கொஞ்சம் ஏமாந்தா பிரகாஷ் இடத்துல அசோக் உட்காந்துருவார். ஏன்னா ஆற்றல் நிறைய இருக்க. நீங்கள் இவர் கட்சி வந்து ஒரு பொருட்டே அல்ல.
ஆ.
கட்சி அதிமுக திமுக பிஜேபி, காங்கிரஸ், இப்படி எந்த கட்சிக்கு வேணாலும் போகக்கூடியவர். காரணம், இவர் கொள்கை கிடையாது, கோட்பாடும் கிடையாது, பணம் தான் கொள்கை.
அங்கே திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவங்க நிற்கிறாங்க, இவர் இவர் நிற்கிறாரு எதிர்த்து.
ஆ
ஸோ அந்த களம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஈரோடு களம் எப்படி இருக்கு?
இல்லை, ஈரோடு களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆ ஓகே.
ஏன்னா திமுகவுக்கு திமுக வாக்கு கூட்டணி கட்சியினுடைய வாக்கு,
அது ஏற்கனவே மதிமுக இருந்த மதிமுக அவர் கணேசமூர்த்தி இறந்த கணேசமூர்த்தி அவங்களோட தொகுதி தானே அது?
நடுநிலை வாக்கு. ஆமாம் ஆமாம், திமுக அதான் சிட்டிங் அவர் தான் எம்பி.
ஆ ஆ
திமுக வெற்றி பெற்ற தொகுதி தான்.
ஆ
அதிமுக அங்கே மிகப்பெரிய அளவில் ஆளுமை செலுத்த முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வலுவாக இருக்கும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது நீங்கள் மோடி வரக்கூடாது.
ஆ
மோடி எதிர்க்கக்கூடியவர்களுக்கு பின்னணியில் அந்த தொகுதி நிற்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நடுத்தர மக்கள், விவசாய மக்கள், வியாபாரிகள், இப்படி வறுமையே இல்லாத பகுதி ஈரோடு. ஈரோடு வறுமை வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாத பகுதி.
ஆ
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வளமான காவிரி படுகை, காவிரி க காவிரி படுகை, ரெண்டா ஜவுளி உற்பத்தி.
படுங்க.
இங்கிருந்து ம மஞ்சள் மார்க்கெட்டு, மஞ்சள் இந்தியாவுக்கு அங்கிருந்து தான் போகுது. காவிரி படுகையில் மஞ்சள் அபரிமிதமாக மஞ்சள் விளையும். அப்போது இங்கு ஆற்றல் அசோக்குடைய திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாக்காளர்களுக்கு நீங்கள் இலவச பொருட்களை கொடுத்து ஈஸியாக வாக்கை வாங்கிடலான்னு அவர் நினைக்கிறார். அதோடைய விளைவு தான் இந்த இலவச சேலை. இலவச சேலை என்பது அவர் முதல் பிள்ளையார் சொல்லி தான், நிறைய இலவசங்களை கொடுத்தா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, இதுதான் அவருடைய ஃபார்முலா. இப்போ இவருக்கு ஜெகத் ரட்சகனை போல, பாரிவேந்தரை போல ஒரு பெரிய கல்வி தந்தையாக மாறணும். கல்வி தந்தையாக மாறணும்னா அரசியல் வேணும்.
ம்.
அரசியல் இருந்தால் தான் நீங்கள் அதிகாரிகளை வளைக்க முடியும், அதிகாரத்தை வளைக்க முடியும். அதுக்காக தான் நாடாளுமன்ற உறுப்பினர், வேறு மக்கள் சேவையெல்லாம் இல்லை.
இந்த முறை வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் இந்த மாதிரி அதிகமாக பணம் வச்சிருக்கவங்க இல்லை பிரபலமாக இருக்கவங்க, இப்போ ராதிகா சரத்குமார் நிற்கிறாங்க, சௌமியா அன்புமணி அவங்க நிற்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி திமுகவில் ஏற்கனவே இருக்காரு, ஏசி சண்முகம் அந்த பக்கம் பிஜேபியில இருந்து போயிருக்காங்க. ஸோ இது இது இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அப்போ ஒரு ஒரு முக்கியமான ஆட்கள் அவங்க எல்லாமே வந்து எம்பி பதவியை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்கேருந்து வருது?
இல்லை, ஆற்றல் ஆற்றல் அசோக்குக்கு அந்த எண்ணம் இப்போ இப்போ தான் வருது.
ஒரு பேஸ்.
அவர்களெல்லாம் பழைய aatral ashok, இவர் புது aatral ashok. ஆ கல்வி கொள்ளையர்களாக மாறுவதற்கு அதிகாரம் வேணும். பச்சைமுத்து சாதாரண டியூஷன் வாத்தியார், இன்றைக்கி அவர்கிட்ட ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐயாயிரம் கோடி இருக்குது.
அப்போ அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது அவர்களுக்கான அலங்கார பதவி, மக்கள் சேவை அல்ல. எப்படி ஜ ஜெகத்ரட்சகன் ஜெகத்ரட்சக ராசா மிக சாதாரணமாக சத்யா ஸ்டுடியோவில் கணக்காளர், அப்புறம் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி என்னோட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குரோம்பேட்டையில் கொண்டு போய் இபி ரீடிங் எடுக்கிறதுக்கு வேலைக்கு சேர்த்து விடுறார். வீடு வீடாக போய் கணக்கெடுப்பாங்கல்ல.
ஆ
இன்றைக்கி அவர்கிட்ட ஒரு லட்சம் கோடி இருக்குது. நாளைக்கு ஆற்றல் அசோ அசோக்கிட்டையும் இது அறுநூற்றம்பது கோடி ஒரு லட்சம் கோடியாக மாறும். எப்படி? அதிகாரத்தையும் வங்கிகளையும் மடக்கி தன் பக்கம் வைத்து கொள்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தேவை. எஸ்பி பயந்துக்குவார், கலெக்டர் பயந்துக்குவார், அதிகார மையம் பூரா பயந்து கட்டுப்படும். இதுதான் இவர்கள் தலைமுறையிலே ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்க முடியுது. இதுதான் ஆற்றல் அசோக்குக்கான தகுதி. ஐடி உலகத்தில் அமெரிக்காவில் இருந்தவர் அமெரிக்காவில் மிகப்பெரிய முரண் முரண் முறைகேடு முரண்பாடெல்லாம் செய்யவே முடியாது. இந்தியாவில் எது வேணாலும் செய்யலாம். சாராய உடையார் தான் இப்போ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் ஏறக்குறைய ஒரு மூணு நாலாயிரம் கோடி. இது இந்தியாவில் தான், குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் சாபக்கேடு. கேரளாவிலையும் பண்ண முடியாது, கர்நாடகாவில் ஆந்திராவில் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் தேர்தலுக்கு வரலாம், காசு கொடுத்து எம்பி சீட் வாங்கலாம், மக்களுக்கு காசு கொடுத்து வாக்க வாங்கலாம், எதிர்கட்சிகளுக்கு காசு கொடுத்து வ வளைச்சிடலாம். இதுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. நீங்கள் ஆற்றல் அசோக்கு தைரியமாக அறுநூற்றம்பது கோடி ரூபா கணக்கு அமைச்சிருக்காரு. நீங்கள் அடுத்த தேர்தலில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கணக்கு இதே aatral ashok காமிப்பார். ஆறாயிரத்தி ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டார்ல, பல பினாமிகள் உருவாயிருவாங்க. ஏப்பா ஆற்றல் இந்த ஒரு ஆயிரம் கோடி வச்சுக்க, இந்த ரெண்டாயிரம் கோடி வச்சுக்க, சம்பாதிச்ச அரசியல்வாதிகளுடைய கள்ளப்பணத்தை அரசியல் வட்டாரத்தை அறிமுகமாயிட்டார்ல ஏடிஎம்கேல. ஆ அப்போது இந்த தகுதிக்காகத்தான் அரசியலுக்கு வருவதற்கு ஆளாய் பறக்கிறார்கள். அந்த வகையில் நம்ம ஆற்றல் அசோக்கு கண்டிப்பாக பல முரண்கா முரண்பாடுகளின் மொத்த உருவமாக, இன்னும் சொல்லப்போனால் நிறைய பினாமிகளுக்கு பேங்கா. நீங்கள் கரூர் அன்புநாதன் ஒருத்தர் இருந்தார்.
ம்
ஆ அவர் ஆம்புலன்ஸ் வண்டியிலேயே ஐநூறு கோடி பிடிச்சாங்க ஜெயலலிதா பணத்தில் ஏடிஎம்கேல இருக்கும்போது. மக்களுடைய வரி பணத்தை அப்படியே கொள்ளையடிச்சு வச்சுக்கிறது, அப்படியே கொள்ளையடிச்சு அன்புநாத இங்கே aatral ashok. இப்போ ஆற்றல் அசோக்கு எதிர்காலத்து அன்புநாதனாக, இன்னும் வேலுமணி தங்கமணியாக, எடப்பாடிக்கு நம்பிக்கையான பினாமியாக ஈரோட்டில் கிடைச்சிட்டார். எடப்பாடியினுடைய நம்பிக்கையான பினாமி கூடிய விரைவில் அவர் ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து கணக்கு காமிக்கக்கூடிய, ஐடி செல்லக்கூடிய, இடி செல்லக்கூடிய நபராக மாறி இப்போ அதிமுக வரிசையில் பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி, வீரமணி இந்த இந்த பட்டியலில் கூடிய விரைவில் ஆற்றல் அசோக்கும் அவருடைய பெயரும் இடம்பெறும். இதுதான் அதிமுக அர அரசியலில் முதல் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காரு ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினராக.
இந்த புதுமுகங்கள் போடுறதுன்றது வந்து கட்சியோட வளர்ச்சிக்குன்னு பார்க்குறதா? அது எப்படி இப்போ ஒரே புதுமுகமாக இருக்காங்க அதிமுக பட்டியலில், ஆனால் இப்படி அசோக்குமார் மாதிரி அதிகமானது பார்க்குறாங்களே, அதிகமான சொத்து வச்சிருக்கவங்களையும் பார்க்க முடியுது, இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதுதான் அவங்க அதிமுக தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக தொண்டங்கிட்டே அவனுக்கு தொடர்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆற்றல் அசோக்குக்கு அதிமுக சம்மந்தம் இல்லை. அவர் பிஜேபியிலிருந்து வந்தவர். நீங்கள் ஆற்றல் அசோக்கோட சீனியர் அங்கே ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? நிறைய இருக்காங்க. ஏன் அவர் ஆற்றல் அசோக்கு எடப்பாடி கொடுத்துருக்காரு? இவர் நிறைய பணம் செலவு பண்ணுவார். இவரை விட இன்னொருத்தர் வந்தால் அவருக்கு ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி. ஆ ஆற்றல் அசோக்கு பதிலாக நீங்கள் பூற்றல் பிசோக்குன்னு ஒருத்தர் வந்தால் அவருக்கு அந்த நாடாளுமன்ற பதவி கிடைக்கும். இதுதான் அதிமுக. அதிமுக திமுகவை பொறுத்தவரை நீங்கள் மக்களோடு இணக்கமாக இருக்கணும், மக்கள் உதவி செய்யணும், மக்களுக்கு இப்போ மக்கள் பிரச்சனையோடு போராடணும், இந்த மாதிரி எந்த நோக்கம் இல்லை. பணம் வச்சிருக்கியா, எப்படியாவது கள்ளச்சந்தையில் பணம் சேர்த்து கள்ள பணம் வச்சிருக்கியா, பல ஆயிரம் கோடி செலவு பண்ணுவியா, எனக்கு கொடு கட்சி கொடுப்பியா, நீ செலவு பண்ணுவியா, அதிகாரத்துக்கு வருவியா, அதிகாரத்தை திருடுற பணத்தை பாதுகாப்பையா? இதுதான் அரசியல். இதுக்குத்தான் ஆற்றல் அசோக்குகள் தேவைப்படுகிறார்கள். வேற மக்கள் சேவையெல்லாம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் போய் மக்கள் ஈரோட்டில் ம மஞ்சள் வியாபாரம் இல்லாமல் போச்சு, ஜவுளி வியாபாரம் இல்லாமல் போச்சு, காவிரி தண்ணி வற்றி போச்சு, அணை திறந்து விடுங்க, காவிரி விவசாயம் இல்லை, இதுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல. ஆற்று மணலை தேடி விற்கக்கூடிய ஆற்று ஆற்றுல தண்ணியே வரக்கூடாது, விவசாயி பூரா சாகணும், ஆனால் ஆற்று மணலை தேடி பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும். இதுக்கு தான் ஆற்றல் அசோக்குகள் தேவைப்படுகிறார்கள். கரூரில் சாரி திருச்சியில் யார் நிறுத்தியிருக்கார் எடப்பாடி? கருப்பையான ஒரு ஆற்று மணல் திருடன் நிறுத்தியிருக்கார். ஆ ஆற்று மணலை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் அதிமுக வேட்பாளரா? அப்போ அதிமுகவுக்கு மக்கள் எப்படி இது ஒரு கட்சியாக பார்ப்பான்? ஆ எம்ஜிஆர் ஆத்து மண் திருடனையா கட்சி நிறுத்தினாரு? எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எந்த நோக்கம் இல்லை. எப்படி கொள்ளையடிக்க முடியும் மக்கள் காசை? அதிகபட்சம் எவ்வளோ கொள்ளையடிக்க முடியும்? aatral ashok பெரியாளா, வேலுமணி பெரியாளா, தங்கமணி பெரியாளா, வீரமணி பெரியாளா, இல்லை ஹெல்த் விஜயபாஸ்கர் பெரியாளா? இந்த பட்டியலில் ஆற்றல் அசோக்கும் நிரப்பப்பட்டு விட்டார். நீங்கள் கண்டிப்பாக ஈரோடு தேர்தல் கண்டிப்பாக ஆற்றல் அசோக்குக்கு மிகப்பெரிய தோல்வியை தான் தரும். ஆனால் ஆற்றல் அசோக்கு தொடர்ந்து சட்டமன்ற தே தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மாறி மாறி அவருடைய தன்னுடைய தன்னை தன்னுடைய தொழில் நிறுவனங்களை, தன்னுடைய கார்ப்பரேட் நிறுவனங்களை வளர்த்தி கொள்வதற்காக இந்த ஆற்றல் அசோக்கு ஆற்றல் தொண்டு நிறுவனம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் காசு கொடுக்கலன்னா மாணவன் வெளியே நிறுத்திடுவார். கல்வி கொள்ளையர்களாக மாறுவது வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இன்னொரு பச்சைமுத்து, அதாவது ஈரோடு பச்சைமுத்து, ஈரோடு ஜேபிஆர், ஈரோடு ஜெகத்ரட்சனாக ஆற்றல் அசோக்கும் வரலாற்றில் பிரபல கல்வி கொள்ளையர் கொள்ளையராக மாறக்கூடிய நிலைக்கு தான் பிள்ளையார் சொல்லி இப்போ நாடாளுமன்ற வேட்பாளராக களத்தில் இறங்கியிருக்கார். இது ஈரோடு முழுக்க ஆற்றல் அசோக்குடைய புகழ் பாடப்படும், இலவச வேட்டி சேலை கொடுக்கப்படும். அதிமுகவில் ஒரு பெரிய கார்ப்பரேட்டாக மாற மாறக்கூடிய வாய்ப்பு மிக பிரகாசமாக உருவாக்கி கொடுத்துருக்கிறார் எடப்பாடி. இதனால் இந்த தொகுதி மக்கள் புறக்கணிக்கப்பட்டாலும் சரி, அதிமுகவில் அறிமுகமான இந்த ஆற்றல் அசோக்கு எதிர்காலத்தில் க பச்சைமுத்துவாக, ஜெகத்ரட்சகனாக, ஜேபிஆராக, க சாராய உடையாராக மாறுவார். கண்டிப்பாக மாறக்கூடிய அத்தனை தகுதி ஆற்றல் அசோக்கு இருக்கு. இதுக்கு இந்த நாடாளுமன்றம் வழியாக ஈரோட்டுக்கு வருகிறார்.
வர முயற்சிக்கிறார்.
ஆ முக்கியமா எடப்பாடி ஆசியோடு, எடப்பாடி ஆசி இருந்தால் யார் வேண்டுமானாலும் ஜேபிஆராக மாறலாம், ஜெகத்ரட்சனாக மாறலாம், பாரிவேந்தராக மாறலாம், பச்சைமுத்து பாரிவேந்தர் ரவி பச்சைமுத்து வரைக்கும் மாறலாம். அதனால் எடப்பாடியினுடைய ஆதரவோடு அதிமுக ரெட்டைலை ஆத எம்ஜிஆர் காப்பாற்றிய ரெட்டைலை ஆதரவோடு ஒரு கார்ப்பரேட் முதலாளி உருவாகி கொண்டு வருகிறார் ஈரோட்டில்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.